Hello friends, welcome to Priyamohan kitchen and vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பரான மோர் குழம்பும் அது கடிச்சிக்கிறதுக்கு வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு பொரியல் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மோர் குழம்பு வந்து அஞ்சு நிமிஷம் டு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாங்க. அவ்வளோ சிம்பிளான ரெசிபி. வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்தலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் துருவல், ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, நாம் ரெண்டு பல் பூண்டு, கருவேப்பிலை எடுத்துருக்கேன். க இந்த நம்ம வந்து காரத்துக்கு வேறு எதுவும் சேர்த்த பிறகு இந்த பச்சை மிளகா தான். உங்களுக்கு வந்து காரம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு நம்ம வந்து ஃபஸ்ட்டு தாளித்து எடுத்துடலாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க ஒரு வாணலியில். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதே கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன துண்டு, ரொம்ப போட்டிருக்கணும், சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு நான் மொட்டு மொட்டாக சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன், அப்போ அதையும் சேர்த்துக்கலாங்க. அது கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா சோறை வதக்கிக்கலாங்க. இப்போ இது நல்லா வந்து சோறை வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சு எடுத்துகிட்டு இருக்கிற பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து கடலைப்பருப்புக்கு பதிலாக துவரம்பருப்பு கூட பயன்படுத்தலாங்க, அது நம்மளோட விருப்பம்தான். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு இது மாதிரி கடலைப்பருப்பு மாதிரி ஆஃப் அன் ஹவர் துவரம் பருப்பையும் ஊற வச்சு சேர்த்துக்கலாங்க. இல்லை அது பாதி இது பாதி சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பருப்பு சேர்த்துருக்கோம், அதனால் வந்து நம்ம இந்தளவுக்கு இது கண்டிஷனில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயே வந்து தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம காய் விருப்பப்பட்ட காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். மேராக்காய், நீர் சத்துள்ள காய்கள் வந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வந்து சலசல சலன்னு கொதி வந்துருச்சு. இப்போ நல்லா அந்த பருப்போட அந்த பச்சை வாசமும் போயிடுச்சு. ஒரு கப் அளவுக்கு வந்து தயிரை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு ஊற்றிக்கலாங்க. இது கூட இப்போ வந்து மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மோரை வந்து சேர்த்திடலாம். மோரை சேர்த்துனதையும் மோர் குழம்பு அதிகமாக கொதிக்கக்கூடாதுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மியாக வச்சு சும்மா நுர கட்டினா போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், ரொம்ப வந்து கொதிக்கக்கூடாது. இப்போ நுரக்க கட்டிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்தது வந்து நம்ம கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு எப்படி பொரியல் செய்கிறது அப்படின்னு வந்து பார்த்துடலாங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இதுக்கு அடியிலையும் வந்து ஒரு மே மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு மே உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே இந்த டைம்லேயே சேர்த்துக்கலாங்க. நம்ம வெங்காயம் வதங்குற டைம்லேயும் உருளைக்கிழங்கு நல்லா அந்த மேலே வந்து லேயர்லாம் மொறு மொறுன்னு வதங்கி வந்துடும். அதுக்காக நான் வெங்காயம் சேர்த்தும் போதே வந்து நான் சேர்த்திருவேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட வந்து மல்லித்தூள் அரை ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா சோறை வதக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதங்கினதையும் வந்து மூடி போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். ரொம்ப வச்சோம்னா கருகி போயிருங்க.
இப்போ இதனால் சோறை வதங்கி வந்துருச்சுங்க. நான் இப்போ வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துற உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் அதோட மெஷர்மெண்ட் எல்லாம் கத்திரிக்காய் அதிகமாகவும் உருளைக்கிழங்கு கம்மியாகவும் இல்லை உருளைக்கிழங்கு அதிகமாக கத்திரிக்காய் கம்மியாக எப்படி வேணாலும் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி சேர்த்து மூடி போட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாங்க. இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லா வந்து கத்திரிக்காயும் எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. கத்திரிக்காயும் வந்து வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது அரிசி பருப்பு சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக மோர் குழம்பும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you for வாட்சிங்.